எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னா நம்ம பக்கத்தோட்டத்துக்காரரோட காட்டுக்கு தாங்க வந்துக்கிறோம். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஏக்கராவுக்கு வந்து பாமாயில் போட்டுக்கிற அப்படிங்க. அந்த பாமாயில் காயை வந்து இன்றைக்கி வெட்டிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி வெட்டி என்ன பண்ணுறாங்கிறத இன்றைக்கி ஒரு எட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு வந்தேங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு எட்டு காட்டலான்னு தான் வந்தேங்க. வாங்க எப்படி எதுங்கிறத ஒரு எட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வடவள்ளி மாதா கோயில் பாமாயில் தோட்டம். என் பேர் அன்பு. நான் 2013 இது நடவு போட்டேன். பூரா அப்போ வந்து பூராமே கவர்மெண்ட் சப்சிடியில் கொடுத்தாங்க. நாற்று இது எல்லாமே உரம் எல்லாமே கவர்மெண்ட் சப்சிடி. இப்போ கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆச்சு. 2013 போட்டது இப்போ 11 வருஷம் ஆச்சு. ஈல்டு வந்து 3 வருஷத்தில் வந்தாலும் நல்ல ஈல்டு வந்து 7 வருஷம் ஆகுது. இப்போ வந்து எனக்கு தென்னை மரத்தினுடைய வருமானத்துக்கு இது டபுளாக வந்துட்டுருக்குது. இதில் வந்து முட்டு வலின்னு பார்த்தோம்னா அதிகமாக ஒன்றும் கிடையாது. உரம் மட்டும் மாதம் மாதம் உரம் வைக்கணும். இதுக்கு உழவு ஓட்டுற வேலையோ சீக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. காய் வெட்டி நம்ம கொண்டு போய் சத்தியமங்கலத்தில் வேபிரிட்ஜில் வெயிட் போட்டு கொடுத்தோம்னா கம்பெனிக்காரர் வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. இதனோட பேமெண்ட் வந்து மந்த்லி ஒன்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. இந்த காய்க்குண்டான ரேட்டு வந்து கவர்மெண்ட்டு தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுது. அந்த ரேட்டு வந்து நம்மளுக்கு கம்பெனி வந்து கொடுத்துருது. அதுபோக அதிகமாக ஈல்டு எடுத்தோம்னா இதுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து கவர்மெண்ட்டு கொடுக்குது. வருஷத்தில் வந்து ஒரு 10 வெட்டு வரும்.
சரிங்க.
இந்த 10 வெட்டில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஏக்கருக்கு வந்து ஒரு 6 டன்னு 7 டன்னு வரைக்கும் வருது.
சரிங்க.
5 டன்னு குறையாது.
அதாங்க.
14 ரூபா கொடுத்துட்ருக்காங்க.
அதாங்க.
இப்போ 5 டன்னுக்கு கிட்டத்தட்ட 5 14 70 லட்சம் 70,000 ரூபா முட்டு வலி இல்லாத வருமானம் வருது.
ரைட்டு.
குறைஞ்சபட்சம்.
குறைஞ்சபட்சங்க. ஏக்கராவுக்குங்க?
அதான் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்குங்க.
ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 மரம் 55 மரத்துக்குள்ளே தான் நட முடியும். 30க்கு 30 நடவு.
சரிங்க. ரைட்டுங்க.
இது வந்து நம்மளுக்கு முட்டு வலி இல்லாத, அதாவது சாலிடு வருமானம்.
வருமானங்க. அதாங்க. இது பூ பூக்கிற சீசனு இதெல்லாம் எப்படிங்க இந்த பாலை பற்றியெல்லாம்?
அது வந்து ஐப்பசி கார்த்திகையில் பூ எடுக்கும்.
சரிங்க.
ஐப்பசி கார்த்திகை மார்கழியில் பூ எடுத்ததுன்னா அடுத்த தை மாசியில் காப்புக்கு காய் 6 மாதத்தில் வெட்டுக்கு வந்துடும். வருஷத்தில் ஒரு 10 வெட்டெல்லாம் வரும்.
வருஷத்தில் ஒரு 10 வெட்டு வெட்டிடலாங்க.
10 வெட்டு வரும் வருஷத்தில்.
சரிங்க.
இது ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே வரும்.
சரிங்க.
நல்ல உரம் கொடுத்தோம்னா ஆண் பூ கம்மியாக வரும், பெண் பூ அதிகமாக வரும்.
சரிங்க.
ஒரு மரத்துக்கு குறைஞ்சது 18 கொலை வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
இப்போ மரம் பெருசாக ஆக கொஞ்சம் கொலை குறைஞ்சாலும் வெயிட் அதிகம் வரும். ஒரு கொலை சுமார் ஒரு 10 வருஷ மரம்னா ஒரு 15 கிலோவிலேருந்து 25 கிலோ வரைக்கும் வெயிட் வரும் ஒரு கொலை.
சரிங்க.
இதில் வந்து இந்த மஞ்சளாக இருக்கிறது தான் பூரா எண்ணெய் வரும், பூரா எண்ணெய்.
அதான் சரிங்க. சரிங்க.
இந்த நடுவில் வந்து தேங்காய் மாதிரி சிறுசாக ஒரு இது இருக்குது.
சரிங்க.
இந்த ஓடு வந்து தேங்காய் ஓடு மாதிரி இருக்குது.
உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பருப்பு.
உள்ளே வந்து ஒரு பருப்பு, நடக்கடலை பருப்பாட்டம் இருக்குது.
சரிங்க.
அந்த பருப்பு வந்து எசன்ஸ் இந்த பேக்கரி ஐட்டத்துக்கெல்லாம் போகுது.
சரிங்க.
இதை வந்து இந்த தொப்பை புழிஞ்சாதான் எண்ணெய் எடுக்கிறாங்க.
அதான் அதாங்க. இதை மட்டும் தனியாக புழிஞ்சுங்க.
ஆமாம், இது பூரா வரும், கை பூராமே இந்த தொப்பையில் தான் எண்ணெய்.
சரிங்க. சரிங்க.
இப்படி தான் ப்ராசஸ் பண்ணுறாங்க.
சரிங்க.
இது வந்து 25 கிலோ பக்கம் வரும் வெயிட் இந்த கொலை.
சரிங்க. இந்த கொலைங்க. சரிங்க.
இதில் பாருங்கள் எத்தனை கொலை இருக்குதுன்னு. இந்த மாதிரி இதெல்லாம் பிஞ்சு.
சரிங்க.
இன்னும் 3 மாதம் ஆகணும் இதெல்லாம் காய் ஈல்டுக்கு வர்றதுக்கு.
அதான் அதாங்க.
இது வந்து இந்த கொலை வந்து 2 மாதம் ஆகுது.
இது 2 மாதம் ஆயிருங்க.
இதெல்லாம் 3 மாதம் 4 மாதம் ஆயிரு.
சரிங்க.
என்ன இது பூராமே பனைமரம் மாட்டம் இந்த கருக்கு பூரா முள் இருக்குது.
அதான் அதாங்க. இந்த மட்டை உரம் முள்ளுங்க.
ஆமாம், மட்டை பூரா முள், காயிலி பூரா முள் தான் இருக்குது.
அதான் அதாங்க. கையாலெல்லாம் ஏறிடுங்க எப்படியுமே. க்ளவுஸ் இல்லாமல் வேலை செய்ய முடியாதுங்க.
ஆமாம், கைக்கு ப்ளவுஸ் போட்டுட்டு கை வெட்டுறதுக்கு அதுக்கு மிஷின் கட்டர் இருக்குது.
அதான் அதாங்க. சரிங்க.
பெட்ரோல் ஊற்றி மிஷின் இருக்குது, அதை கட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இல்லை மேனுவலாகவும் வெட்டிக்கலாம்.
வெட்டிக்கலாங்க. சரிங்க.
அதுக்கு கத்தி மாதிரி இருக்குது, வாள் மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
சரிங்க.
இதுதான் அந்த கொட்டை நட்டு.
சரிங்க.
இதுதான் உள்ளே இருக்கிற பருப்பு.
சரிங்க.
இந்த பருப்பை வந்து இதுலேருந்து ஒரு எண்ணெய் எடுப்பாங்க, எசன்ஸு. இந்த எசன்ஸ் வந்து பேக்கரி ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இந்த எண்ணெய் எவ்வளோ லிட்டரு கிலோ? அந்த லிட்டரு எல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு இப்படி போகுங்க?
அது எவ்வளோன்னு கரெக்டாக தெரியல.
சரிங்க.
கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது இப்போது இந்த எண்ணெய் வந்து.
சரிங்க. சரிங்க. இதை தனியாக ஆட்டி எடுப்பாங்க.
இது தனியாக அது வந்து கம்பெனி தான் இது வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க.
சரிங்க.
என்ன இதில் ஒரு அட்வான்டேஜ்னால் திருட்டு போகாது.
சரிங்க.
இது யாரும் மற்றவங்க எடுத்து யூஸ் பண்ண முடியாது.
சரிங்க. ஓ இந்த
கம்பெனிக்கு தான் போய் ஆகணும். இதை வந்து புழிஞ்சு அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுங்கிறது இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
சரிங்க.
அது ஒன்று. ரெண்டாவது வந்து கம்பெனிக்காரர் தான் இது கரெக்டாக ப்ராசஸ் பண்ண முடியும்.
அதான் அதாங்க.
அதனால் நம்மளுக்கு வந்து இது யார் எந்த தொந்தரவும் கிடையாது.
சரிங்க.
மாட்டுனாலேயோ ஆட்டுனாலேயோ இல்லை மிருகத்தினாலேயோ எந்த தொந்தரவும் கிடையாது.
சரிங்க.
இது வந்து ஆண்பாலை. இது ஒரு சுற்று ஒரு 10 பாளையாட்டம் வரும்.
சரிங்க.
அதுக்கும் கீழே அப்புறம் பெண் பூ வரும்.
சரிங்க.
இது வந்து ஒரே மரத்தில் தான் ஆண் பூவும் வரும் பெண் பூவும் வரும்.
சரிங்க.
இது வந்து மரத்துக்கு நல்ல ஈல்டு இருந்ததுன்னா இது கம்மியாக வரும், பெண் பூ அதிகமாக வரும்.
சரிங்க.
இதில் இருக்கிற மகரந்தம் தான் ஆண் பூ பெண் பூவில் விழுந்து காய் பிடிக்கிறது.
சரிங்க.
தேன் பூச்சி இது நிறையா வரும் இதுக்கு.
அதான் அதாங்க. தேனீக்கள் அதிகமாக இருக்குங்கிறீங்க.
தேனீக்கள் அதிகமாக வரும்.
சரிங்க.
இந்த ஆண் பூ பூக்கிறது வந்து ஒரு மணம் வரும்.
ஆ சரிங்க.
கிட்டத்தட்ட மல்லிகைப்பூ மாட்டம் ஒரு மணம் வரும்.
சரிங்க.
அது பூ பூக்கிற சமயத்தில்
சரிங்க.
அந்த மணத்துக்கு வந்து வண்டு,
சரிங்க.
இது இந்த மகரந்த சேர்க்கைக்கு உண்டான பூச்சி எல்லாமே வரும்.
சரிங்க.
தேனீக்கள் வந்து அதிகமாக வரும்.
இதுக்கப்புறம் என்னென்ன வேலை பண்ணாங்கிறத ஒரு பதிவாக எடுத்து வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க.